Good afternoon. Group 1 and Group 2 and Group 2A. அப்ப நமக்கு எத்தனை மெயின் சிலபஸ் இருக்கு? 3 மெயின் சிலபஸ் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கிரிப்டிவ், இவன் ஒருத்தன் மட்டும்தான் அப்ஜெக்டிவ். அப்ஜெக்டிவ் எம்சிக்யூ டைப் தான், சேம் எம்சிக்யூ டைப். ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து குரூப் 1க்கு பார்த்துடலாம். சரியா? Group 1. Group 1 involves 9 units. ஒரு எலிஜிபிலிட்டி பேப்பர். சரியா? ஒரு எலிஜிபிலிட்டி பேப்பரு. அது நம்ம அது இப்போ தமிழ் தான், வேற ஒன்றும் இல்லை. தமிழ் தகுதித்தாள், அது ஈஸியாக நம்ம ஃபேஸ் பண்ணிடலாம், அது ஒன்றும் பயப்பட வேண்டாம். சரியா? அதுக்கு நமக்கு ஒரு 30 டேஸ் போதும் நமக்கு தமிழ் தகுதித்தாள். அதுக்கப்புறம் நமக்கு இருக்கக்கூடியது 9 யூனிட்ஸ். 9 யூனிட்ஸ்ங்கிறது எப்படி இருக்கு? 3 3 இருக்கு. எப்படி இருக்கு? 3 3. ஸோ முதல் பேப்பர், அதாவது பேப்பர் 2. பேப்பர் 2ங்கிறது ஃபர்ஸ்ட் பேப்பர். ஏன்னா அங்க தமிழ் தகுதித்தாள்ங்கிற பேப்பர் 1 வந்துரும்ல. ஆமா, அதுல மாடர்ன் இந்தியா என்ன வருது? மாடர்ன் இந்தியா தான் ஃபர்ஸ்ட் வருது. சார் அப்ப ஏன்ஷியன்ட், மெடிவல் அதெல்லாம் படிக்க வேணாமா? அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். தென்னிந்திய வரலாறு அதுவும் வேண்டாம். சரியா? ஒன்லி மாடர்ன் தான். மாடர்ன்னா வருஷம் ஆல்ரெடி சொல்லிட்டு நான் சொல்லுங்க, மாடர்ன் கரெக்டா சொல்லுங்க.
1206 to 117.
98ல இருந்து 1947 வரைக்கும். சரியா? இல்லைன்னா 1707. இந்த 1498ங்கிறது ஒண்ணும் கிடையாது. யார் வந்தா? வாஸ்கோடகாமா வந்ததுன்னு கணக்கு, வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா நம்ம வெள்ளக்காரன்ற படிக்கிறதுனால முதல்ல வந்தது போர்ச்சுகீசியர்கள் அப்படின்ற மாதிரி கணக்கு, அதனால அப்படி எடுத்துக்கிறோம். ஆனா ஆக்சுவல் அப்போ ஆரம்பத்துல வரும்போது வெள்ளக்காரர்கள் வந்து வணிகத்துக்கு தான் வராங்க. 1707ல இருந்தா அவங்க ஆதிக்க சக்திக்காக மாறுது. அதனால நம்ம அவுரங்கசீப்புடைய மரணத்தை கணக்கு வச்சு, சரியா? ஆனா படிக்கிறதுக்கு இங்க இருந்து படிக்கணும், வாஸ்கோடகாமால தானே படிக்கணும். அதனால வாஸ்கோடகாமால இருந்து மவுண்ட் பேட்டன் பிரபு வரைக்கும் நீங்க படிக்கணும். அதான் போட்டு மவுண்ட் பேட்டன் தான் சுதந்திரம் வாங்கி நமக்கு சுதந்திரத்தப்போ கவர்னர் ஜெனரலா இருந்தவர் மவுண்ட் பேட்டன் பிரபு தானே. அதனால 1498 to 1947 அது வரைக்கும் கம்ப்ளீட்டா படிக்கணும். சார் இதுதானே சார் ப்ரிலிம்ஸுக்கும் படிச்சோம். கரெக்ட், அதே தான் படிக்கணும். ஆனா ப்ரிலிம்ஸ் ப்ரிப்பரேஷன் மெயின்ஸ் ப்ரிப்பரேஷன் வேற வேறன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஓகே, ஃபர்ஸ்ட் யூனிட் முடிஞ்சு. ரெண்டாவது யூனிட் என்ன? சமூக பிரச்சனை, சோசியல் இஷ்யூஸ். எதுக்கு ஹப் அண்ட் ஸ்போக் உதவுதோ இல்லையோ, இதுக்கு ரொம்ப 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 முக்கியம். செகண்ட் யூனிட் என்ன? சோசியல் இஷ்யூஸ், சமூக பிரச்சனைகள்.
ஓகேவா? சமூக பிரச்சனைகள் இல்ல நிறைய இருக்கு. இங்க கொடுத்திருக்கிறது மட்டும்தான் சமூக பிரச்சனையா, வேற கேட்க மாட்டானா அப்படிலாம் கிடையாது. இதுல கொடுக்காததெல்லாம் கூட கேட்டிருக்கான். இதுல கொடுக்காததெல்லாம் கூட என்ன பண்ணிருக்கான், கேட்டிருக்கான். மொத்தத்துல சமூக பிரச்சனையா எதுவா இருந்தாலும் கேட்பான். சார் அப்ப இங்க கொடுத்திருக்கிறது மட்டும் கேட்க மாட்டானா? அப்படி கிடையாது. எப்படி எங்க பிரிலிம்ஸ்ல வந்து புத்திசம் ஜெயினிசம்னு போர்ஷன்ல கொடுக்கல, ஆனா கேட்கறான்ல. இந்தியன் ஜியாகிரபின்னு தான் கொடுத்திருக்கான், ஆனா யூனிவர்ஸ் பத்தி கேட்கறானா இல்லையா? கிரகங்களை பத்தி கேட்கறானா இல்லையா? அந்த ஆப்ஷனே கொடுக்கலாம் கேட்கறான். அந்த மாதிரிதான் அவன் கேட்பான். சரியா? மொத்தத்துல நம்ம என்ன சமூக பிரச்சனை இருந்தாலும் படிக்கணும். அப்பனா இது என்ன டாபிக்? இது வந்து டைனமிக் டாபிக். டைனமிக் அது என்ன சார் டைனமிக்? மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்டாட்டிக் டைனமிக்னு ரெண்டா போர்ஷன்ஸ் பிரிச்சிடலாம். ஸ்டாட்டிக்னா நிலையானது, அது மாறாது. டைனமிக்னா மாறிக்கிட்டே இருக்கும். அதானே சார் மாறிக்கிட்டே இருக்கும்னா current affairs ஒன்றி நீங்க படிக்கணும். இப்போ ஹிஸ்டரி பாத்தீங்கன்னா ஸ்டாட்டிக் தான். ஒரு வாட்டி போன வாட்டி கட்டபொம்மனை பத்தி கேட்கறான் அப்படின்னா இந்த வாட்டி வந்து வேலுநாச்சியார் பத்தி கேட்பான். அடுத்த வாட்டி ரெண்டு பேரும் கேட்க மாட்டான், ஏன்னா கேட்ட கொஸ்டின் திருப்பி கேட்க கூடாதுல்ல, அதனால பூலிதேவனை பத்தி கேட்பான். அதை விட்டானா வெள்ளூர் கழகத்தை பத்தி கேட்பான். அதே ஒரு வாட்டி காந்தி பத்தி, ஒரு வாட்டி நேரு பத்தி அப்படின்னு சொல்லி கொஸ்டின் மாறிட்டே போவான். ஆனா என்ன மாறினாலும் போர்ஷன் மாறாது, அவத்துக்குள்ளேதான் கேட்கணும். அப்பனா அது ஸ்டாட்டிக். ஆனா டைனமிக் போர்ஷன்ஸ் வந்து அப்படி கிடையாது. இப்ப ரீசெண்டா ஏதாவது ஒரு தகவல், இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு மைனர் இருக்கான், 18 வயசு பூர்த்தி அடையாத ஒரு நபர் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவன் ஏதாவது ஒரு ஹீனியஸ் கிரைம் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கொடூர கொலை இல்ல கொடூர குற்றங்களை செஞ்சுட்டானா அப்ப என்ன பேச்சு பொருளா வரும்? என்னங்க பேச்சு பொருளா வரும்? 18 வயசுங்கிறது ஒரு அடல்ட்டுக்கு நம்ம நிர்ணயிக்கக்கூடிய வயது வந்து ஒரு பிரச்சனையா இருக்கு இல்லையா? ஏன்னா 18 வயசுல அந்த பையன் நல்லாவே வளர்ந்துடுறான். 17 வயசுல எல்லாமே விவரம் எல்லாம் தெரிஞ்சிருது அவனுக்கு. சரியா? அதனால அவன் ஒரு குற்றம் பெரிய அளவுல ஒரு கொடூர குற்றம் செய்யற அளவுக்கு ஒரு தகுதியான ஆளா வந்துட்டான். ஆனா அவனுக்கு தண்டனை கொடுக்க முடியாது. ஏன் கொடுக்க முடியாது? அப்ப இது ஒரு பேச்சு பொருளா வரும். சோ இதுல இருந்து கொஸ்டின் வந்து என்னது? அப்ப சிறார் குற்றங்கள் அப்படின்ற மாதிரி கேள்வி வரலாம். சிறார் குற்றங்கள், சிறார் குற்றங்கள்னா என்ன? இதான் சிறார் குற்றங்கள். ஜுவனைல், ஜுவனைல் வேர்டு தெரியணும் இல்லையா? சிறார்னா 18 வயசு ஆகாதவனுக்கு பேர் என்ன? சிறார், ஜுவனைல். அப்ப இதுக்கு பேர் ஜுவனைல் கிரைம்ஸ். அப்ப இந்தியாவில வந்து அதிகமான சிறார் குற்றங்கள் அதிகரித்து கொண்டே வருகின்றன. சரிங்களா? இப்ப இதை தடுப்பதற்கான காரணங்களை சொல்லு அப்படின்னா, இப்ப இது சிலபஸ்ல இல்ல, எங்க இருக்கு? அப்ப கேட்கலாம், கேட்டிருக்கான், போன குரூப்ல கேட்டிருக்கான், சிறார் குற்றங்களை பற்றி எழுதுன்னு சொல்லியிருக்கான். இப்ப நிர்பயா வழக்கு 2012 தெரியும்ல, நிர்பயா ரேப் கேஸ் தெரியுமா உங்களுக்கு? கேள்விப்பட்டிருப்பீங்களே. அது 4 பேர் 4 குற்றவாளியில ஒருத்தர் சிறாரு. அவனுக்கு கடைசியில என்ன கொடுத்தாங்க? என்ன கொடுத்தாங்க? ஒண்ணும் கொடுக்கல, வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. தையல் மிஷின் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க.
சரியா? இப்போ ரீசெண்டா இந்த போன வாரம் வந்து புனேல ஒரு பெரிய போர்ஸ் கார் எடுத்துட்டு கொண்டு போய் ஒரு பையன் அடிச்சு மர்டர் ஆக்கிட்டான். அவனுக்கு வந்து ஒரு போயம் எழுதுங்கன்னு சொல்லிட்டு தண்டனை கொடுத்து அனுப்பிட்டாங்க. தெரியும்ல? கேஸ் யார் மேல போட்டாங்க?
Yes, sir.
அவங்க அப்பா மேலதான் போட்டாங்க. இப்ப இது இல்ல, கிரிமினல் கேஸ் அதிகமாயிட்டு போன வாரம் நடந்துச்சு. அப்போ இதெல்லாம் டைனமிக். அப்ப டைனமிக்னா சார் நாங்க கொடுத்துருக்கு அதை மட்டும் படிச்சிட்டு போறேன், வாய்ப்பு இல்லை ராஜா. சரியா? நம்ம current affairs ஒன்றி படிச்சுதான் ஆகணும். டைனமிக்கு நமக்கு ஒரே சோர்ஸ் நியூஸ் பேப்பர் தான். நியூஸ் பேப்பரும் நம்மளுடைய கிளாஸும். இங்கதான் நான் ப்ரிலிம்ஸ்ல நியூஸ் பேப்பர் படிக்க வேணாம்னு சொன்னேன், ஞாபகம் இருக்கா? ப்ரிலிம்ஸ்ல நியூஸ் பேப்பர் நியூஸ் எல்லாம் தேவையில்லைன்னு. ஆனா மெயின்ஸுக்கு நியூஸ் பேப்பர் நியூஸ் இல்லாம நீங்க பாஸே ஆக முடியாது. மெயின்ஸுக்கு நியூஸ் பேப்பரும் தேவை, நியூஸும் தேவை. நியூஸை பார்க்கவும் செய்யணும், நியூஸ் பேப்பர் படிக்கவும் செய்யணும். அதுல ஹிண்ட் எடுக்கணும், ஹப் அண்ட் ஸ்போக் மாடல் எடுக்கணும். சரியா? இப்போ இந்த குற்றங்களை எப்படி நீங்க தீர்க்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்க அந்த அந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த ஆன்சரை எழுத முடியும். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான ஆக்ட், அதுக்கப்புறம் ரெகுலேஷன்ஸ், சரியா? இதெல்லாம் நீங்க கிளாஸ்ல சொல்லி கொடுக்க சொல்லி கொடுக்க ஒவ்வொரு ஐடி நீங்க படிக்கணும். சொல்றது விளங்குதா? அப்ப சோசியல் இஷ்யூஸ்ங்கிறது என்னது? Dynamic topic. Dynamic topic, static கிடையாது. ஓகேவா? அடுத்தது என்ன புதுசா ஆட் பண்ணியிருக்கான், எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி. இந்த எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டிங்கிறது ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து நீங்க ஸ்டாட்டிக்கா எப்படி கேள்வி கேட்பான்றது தெரிஞ்சுக்கிட்டு, இது ஒன்றும் TNPSC க்கு தான் புதுசு, ஆனா யூபிஎஸ்சில பல வருஷமா இது இருக்கு. யூபிஎஸ்சில இது பல வருஷமா இருக்கு. ஸோ யூபிஎஸ்சி உடைய பாணியில எப்படி கேள்வி கேட்பான்ற பாணியை தான் இவன் மிமிக் பண்ணுவான். யாரு? TNPSC. In fact 10 mark 15 மார்க்குங்கிறது கூட யூபிஎஸ்சி உடைய பேட்டர்ன் தான். அதுக்கு முன்னாடி 8 மார்க், 12 மார்க், 15 மார்க், 30 மார்க்னு வச்சுக்கிட்டு இருந்தான். சரியா? யாரு? TNPSC. அப்ப எல்லாம் தூக்கிட்டு குரூப் என்ன பண்ணிட்டான், இன்னும் 10 மார்க் 15 மார்க் அவ்வளவுதான். ஒண்ணு ரெண்டு பக்கம் இல்லைன்னா மூணு பக்கம். இது கூட யாருடைய தான் பார்த்து காப்பி அடிச்சிருக்கான்? யூபிஎஸ்சி பார்த்து காப்பி அடிச்சிருக்கான். இந்த யூனிட் யூபிஎஸ்சி பார்த்தா. ஸோ துறை மார்கள் யூபிஎஸ்சி பார்த்து காப்பி அடிப்பாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? காப்பி அடிக்க வேண்டியது. யூபிஎஸ்சில கேள்வி எப்படி கேட்பான்னு படிச்சு நம்ம அதுக்கேற்ற மாதிரி படிச்சுன்னா முடிஞ்சு. அதனால பயப்பட வேண்டாம். சரியா? இது நம்ம 10-12 வருஷமா நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் போறது எப்படி கேட்பான்றதை நம்ம அதுக்கு ஏதாவது படிச்சுக்கலாம். என்ன ஒரே ஒரு விஷயம் என்ன பண்ணுவோம்னா, நம்மால் நமக்கு ஏற்ற மாதிரி மாத்துவோம். என்னது? எத்திக்ஸ் ஆஃப் திருக்குறள். சரியா? திருக்குறள் காணப்படக்கூடிய எத்திக்ஸ் என்ன அப்படின்னு அது கொஞ்சம் தமிழ்நாடு வாசம் அடிக்க முடியல TNPSC, அதனால அது கொஞ்சம் மாத்துவோம். நம்ம ஒண்ணு திருக்குறள் நமக்கு ஒண்ணு புதுசு இல்லையே, அப்படின்னு தான் ப்ரிலிம்ஸ்ல படிச்சிருக்கிறோம். இப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் என்ன பண்ணிக்கலாம், ஆன்சருக்கு வந்து டியூன் பண்ணிக்க வேண்டியது. ஸோ பயப்பட வேண்டாம். ஓகேவா? சரி, எத்தனை ஆச்சு? 3. இது புது இதனால அதனால ஃபர்ஸ்ட் ஆன்சர் ஸ்டார்ட் பண்ணனால கஷ்டமா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு பேப்பர் 1 முடியுது, பேப்பர் 1 முடியுது. இப்போ 1 முடியுது. சரியா? மொத்தம் இன்னும் எத்தனை இருக்கு? மொத்தம் 9 இல்ல? சரி, அடுத்தது பேப்பர் 2. கணக்குப்படி பேப்பர் 3. சரியா? நமக்கு ரெண்டா பேப்பர்.
வாங்க, ரைட். அடுத்தது பாலிட்டி. இதே சேம் பிலிம்ஸுக்கு என்ன படிச்சீங்களோ அதே தான் படிக்கணும். கூடவே சேர்ந்து கவர்னன்ஸ்னு ஒரு விஷயம் இருக்கு. கவர்னன்ஸுங்கிறது வேற, பாலிட்டிங்கிறது. பாலிட்டிங்கிறது தியரி, கவர்னன்ஸுங்கிறது பிராக்டிக்கல். ஆளுமை, ஆளுகை. இதுக்கு பேர் என்ன? ஆளுகை, ஆளுகை. சரியா? கவர்னன்ஸ்ங்கிறது பிராக்டிக்கலா அப்ளை பண்ணக்கூடியது. ஸோ அந்த கொஷின்ஸ் கொஞ்சம் இதுல நிறைய இருக்கு. மற்றபடி நீங்க ப்ரிலிம்ஸ் என்ன படிச்சாங்களோ அதே தான். பாருங்க, எஃப்ஆர் வருது, எஃப்டி வருது, டிபிஎஸ் வருது, லோக்சபா, ராஜ்யசபா, குடியரசுத் தலைவர், சுப்ரீம் கோர்ட்டு, ஹைகோர்ட்டு, சரியா? உள்ளாட்சி, சட்டமன்றம், governor, chief minister, high court எல்லாம் அதே தான் வரும். சரியா? உள்ளாட்சி அமைப்புகள் எல்லாம் வரும். இங்க பாருங்க, இதுக்கப்புறம் சில விஷயங்கள் புதுசா இருக்கு. இதெல்லாம் நீங்க படிச்சு, இது வந்து ப்ரிலிம்ஸ்ல படிக்காத விஷயம். இதெல்லாம் ப்ரிலிம்ஸ்ல படிக்காத விஷயம். இது இதெல்லாம் இது ரெண்டு மட்டும் ப்ரிலிம்ஸ்ல நீங்க கம் அக்ராஸே பண்ணி படிக்கல, புதுசா படிக்கணும். ஓகேவா? அப்ப இதுக்கு நீங்க படிக்கணும். அதுக்கப்புறம் பாருங்க, இந்தியா அண்ட் வேர்ல்டு. இதுதான் வந்து என்னன்னா பாலிட்டி கிடையாது. ஃபர்ஸ்ட் பேப்பர்ல வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் யூனிட், அதாவது தேர்ட் ஃபோர்த் யூனிட், நாலாவது யூனிட்ல ஃபாரின் பாலிசி, வெளியுறவு கொள்கை. இது பேர் என்ன? வெளியுறவு கொள்கை. இதுவும் புதுசு. இது பேர் வெளியுறவு கொள்கை. இந்தியாவுக்கும் வெளிநாட்டுக்கு வெளியில நம்ம படிக்கணும். இப்ப ரஷ்யா உக்ரைன் போரை பத்தி படிக்கணுமா? கண்டிப்பா படிக்கணும். இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பத்தி படிக்கணுமா? கண்டிப்பா படிக்கணும். இஸ்ரேல் பாலஸ்தீனுடைய போர்ல இந்தியாவோட நிலைப்பாடு என்ன? யார் பக்கம்? இஸ்ரேல் பக்கமா பாலஸ்தீன் பக்கமா? தெரியாது. இஸ்ரேல் பாலஸ்தீன்ல போர் நடக்குது, அது தெரியுமில்ல? காசா போர், வெரி குட், காசா. சரியா? சோ அப்ப அப்படி இருக்கும்போது அதெல்லாம் நம்ம இங்கதான் படிக்கணும், அதை பத்தி படிக்கணும். சரியா? ஓகே, அவ்வளவுதான். அடுத்தது என்ன? எஸ்என்டி. அடுத்தது என்ன? எஸ்என்டி. அது என்ன sir SNT? Science and technology. இங்க நீங்க பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எல்லாமே வரும். ஆனா எல்லாம் அப்ளைடா வரும். சார் அப்ப நான் எப்படி படிக்கிறது? நம்ம பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரினா இங்க தேவையா சார்? தேவையில்லை. அது இங்க இதுக்கு இருக்கக்கூடிய யூனிட் எதுவுமே உங்களுக்கு அங்க யூஸ் ஆகாது. இங்க நீங்க எக்ஸாம் பெர்ஸ்பெக்டிவ் தான் படிக்கணும். ஆனா சிலபஸ்ல அதே வார்த்தையை திருப்பி கொடுத்துருப்பான் பாருங்க, ஆசிட், பேஸ், சால்ட் அப்படின்னு கொடுத்துருப்பான். ஆனா கேள்வி அப்படி வரும்ல அவசியம் இல்லை. சரியா? கம்ப்ளீட்டா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, எஸ்என்டின்னு சொல்லுவோம். இது முழுக்க முழுக்க ஒரு டைனமிக் சப்ஜெக்ட். எப்படி போன பேப்பர்ல ஒரு டைனமிக் வந்துச்சா, அதே மாதிரி இந்த பேப்பர்ல ஒரு டைனமிக் வரும். போன பேப்பர்ல ஒரு ஸ்டாட்டிக் வந்துச்சா, இந்த பேப்பர்ல ஒரு ஸ்டாட்டிக் வரும். போன பேப்பர்ல ஸ்டாட்டிக்னா ஹிஸ்டரி, இங்க பாலிட்டி, அங்க சோசியல் இஷ்யூஸ், இங்க எஸ்என்டி.
சரி, அடுத்தது என்ன? அடுத்தது தமிழ் சொசைட்டி, 6வது அலகு. இதை நீங்க தமிழ்ல எழுதலாம். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்டா இருந்தாலும் தமிழ் எழுதலாம். சரியா? இதுக்கும் நம்மளுடைய தமிழ்ல நம்ம படிச்ச பொது தமிழ் ஏதாவது யூஸ் ஆகுமானா அதுக்கு சம்மந்தம் கிடையாது. இது வந்து கல்ச்சர். சரியா? நிறைய விஷயங்கள் எழுத்து எழுத்து தான் படிக்கணும். சரியா? You have to learn and learn to write. சரியா? ஆனா அந்த விஷயங்கள்லாம் நம்ம கம் அக்ராஸ் இந்த வார்த்தைகள் சொல்றோம். பிலிம்ஸ்ல படிச்சோம் இல்லையா, பிலிம்ஸ்ல படிச்சோம் இல்லையா அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம். அந்த வார்த்தைகள் சங்க காலம், சரியா? அப்புறம் திராவிட இயக்கங்கள், இதெல்லாம் பார்ப்போம். இதை மட்டும் நீங்க தமிழ் எழுதிக்கலாம். சப்போஸ் எனக்கு சார் இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, ஏன்னா வார்த்தைகள் ரொம்ப இதா இருக்கு அப்படின்ற போது தான் you feel free to write in Tamil, பிரச்சனை இல்லை, முடிஞ்சு. ஓகேவா? அடுத்தது பேப்பர் 4 7வது யூனிட். மறுபடியும் ஒரு static subject which is called geography. Geography இதுல வித் ரெஃபரன்ஸ் டு தமிழ், எல்லாத்துலயும் with reference to Tamil Nadu, with reference to Tamil Nadu வரும். எல்லாத்தையும் படி, ஆனா தமிழ்நாடை வச்சு மையமா கொண்டு படி, தமிழ்நாடை கருத்தில் கொண்டு படி. சரிங்களா? இது கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கு பாருங்க. பூமி, பேரண்டம், சோலார் சிஸ்டம், சரியா? அட்மாஸ்பியர், அப்ப எல்லாமே படிக்கணும். வானத்துல இருக்கிற பத்தி எல்லாம் படிக்கணும். லித்தோஸ்பியர், பயோஸ்பியர், ஹைட்ரோஸ்பியர் எல்லாம் மொத்தத்துல ஜாகிரபியே முடிஞ்சிச்சு. இது ஒரே வார்த்தை தான், எல்லாத்தையும் கொடுத்துட்டியா? பூமி, சூரியன், பேரண்டம், சரியா? நிலப்பரப்பு, ஆகாயம், விண்வெளி, காற்று எல்லாமே கொடுத்தேன். நீர், நெருப்பு, ஆகாயம், பஞ்சபூத்தையும் கொடுத்தேன். அப்பனா நம்ம என்ன பண்ணணும்? கம்ப்ளீட்டா படிக்கணும். ஜியாகிரபி கம்ப்ளீட்டா 6th இருந்து 12th வரைக்கும் படிக்கணும். அதை தாண்டி நம்ம அகாடமியோட மெட்டீரியல்ஸை படிக்கணும். மெயின்ஸுக்கு பொதுவாக ஸ்கூல் புக் ரிலே ஆகுறதை விட ரெஃபரன்ஸ் புக்கும் அகாடமி மெட்டீரியல் தான் உங்களுக்கு உதவும். ஏன்னா ஸ்கூல் புக் பத்தாது. அண்ட் அஃப்கோர்ஸ் இது என்ன சப்ஜெக்ட்? ஸ்டாட்டிக்கா டைனமிக்கா? அப்போ 3 பேப்பர்லயும் முதல் யூனிட் என்ன? ஸ்டாட்டிக். அடுத்தது என்ன? Environment, biodiversity and disaster management. 8வது யூனிட் என்விரான்மெண்ட். ஏன்னா எக்காலஜின்னு சொல்லுவோம், எக்காலஜி. ஓகேவா? எக்கோ பேப்பர், சுற்றுச்சூழல். இது வந்து டைனமிக்கும் இருக்கு, ஸ்டாட்டிக்கும் இருக்கு, ரெண்டும் இருக்கு. நம்ம அப்படி தனியா பிரிச்சிட முடியாது.
சரியா? சில விஷயங்கள் வந்து டைனமிக்காவும் இருக்கும், ஸ்டாட்டிக்காவும் இருக்கும். அண்ட் இது நீங்க ப்ரிலிம்ஸ்ல படிச்சிருப்பீங்களா? இல்ல, ப்ரிலிம்ஸ்ல படிச்சிருக்க மாட்டீங்க, இப்போதான் எடுக்கிறீங்க. இது நீங்க புதுசா படிக்கணும். ஸ்கூல் புக்லயும் அவ்வளவு டேட்டா கிடையாது. அடுத்தது என்ன? அடுத்து வரக்கூடியது எக்கானமி. எக்கானமியும் ஸ்டாட்டிக் தான், ஆல்சோ டைனமிக்கும் இருக்கு. சரியா? ஆல்சோ டைனமிக், ஆனா இந்தியன் எக்கானமி தான். மொத்தம் எத்தனை யூனிட் வருது? 9 யூனிட் வருது. சரியா? பிளஸ் 1 என்ன வருது? தமிழ் தகுதித்தாள். அப்போ எக்ஸாமே 3 நாள் நடக்கும். வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, பிளஸ் எக்ஸ்ட்ரா ஒரு நாள் திங்கக்கிழமை, 4 நாள் நடக்கும் குரூப் 1 சரியா? Each paper carries 250 marks, 250 250. சரியா? எல்லாருமே சொதப்புறது எங்க தெரியுமா? ஜாகிரபி இருக்குல்ல, ஜாகிரபி எக்கனாமிக்ஸ் எல்லாருமே மார்க் கம்மி எடுப்பாங்க. அதுதான் கொஞ்சம் உங்களுக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அங்க மார்க் ஈஸியா ஸ்கோர் பண்ணக்கூடியது பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2ல எல்லாம் ஈஸியா ஸ்கோர் பண்ணுவாங்க. ஏன்னா science and technology, physics, chemistry பார்ட்டும் தமிழ் சொசைட்டி இருக்கு, பாலிட்டி இருக்கு, அழகா போயிடும். அடுத்த லெவல் வந்து ஃபர்ஸ்ட் பேப்பர், பேப்பர் 1 கஷ்டமானது பேப்பர் 3, இப்படிதான் வந்து இருக்கும். ஸோ ஆவரேஜா இப்போ நம்ம ஸ்டூடெண்ட் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தாங்க இல்லையா, மார்ஜி பிரியா, அவங்க மார்க் எவ்வளோ சொல்லியிருந்தேன்? 587.25 out of 800, 850, 850. ஏன்னா இது கூட இன்டர்வியூ ஆகும், இன்டர்வியூ 100 மார்க். அப்ப எவ்வளவு ஆச்சு? 750, 100, 850. அவங்களுக்கு 75 மார்க் போட்டாங்க இன்டர்வியூல, அதான் ஃபர்ஸ்ட் மார்க்கு. அப்ப கழிச்சு எவ்வளவு வருது? 2 1, 512 மார்க். இப்ப 750க்கு என்ன எடுத்திருக்காங்க? ஆமா, 512 மார்க் எடுத்திருக்காங்க. அப்போ ஒரு 150 150 150 வச்சா கூட எவ்வளவு ஆச்சு? 450 தான் ஆச்சு இல்லையா? அப்ப எவ்வளவு எடுக்கணும்? 160 170 கிட்ட எடுத்துக்காங்க. 170, 160, 150, 140, 160 அப்படின்ற மாதிரி எடுத்தாதான் நமக்கு எவ்வளவு வரும்? ஆல்மோஸ்ட் 512 கிட்ட வரும். சரியா? இதெல்லாம் டாப் மார்க். இதெல்லாம் ஏன்னா அடுத்த மார்க் எவ்வளவு தெரியுமா? இதுக்கு அடுத்து யூஸ்வலா காக்கா மார்க் தான் டிஃபரன்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் ias அந்த ஃபர்ஸ்ட் டிசிக்கும் அடுத்து வரக்கூடிய டிஎஸ்பிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வரும் அடுத்த மார்க் 557 கால், 787.5 அப்படிதான் வரும். ஆனா அடுத்த மார்க் 580 தான், 7.25 மார்க் வித்தியாசம்.
ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்க்கும் செகண்ட் ஸ்டூடெண்ட்டுக்கும் 7.25 மார்க் வித்தியாசம். சரியா? ஸோ இது வந்து ரெக்கார்ட் பிரேக்கிங் ஆக்சுவலி. இது வரைக்கும் அப்படி நடந்ததே இல்லை. யூஸ்வலா காக்கா மார்க் இல்லை, அதிகபட்சம் ஒரு மார்க் அப்படிதான் வரும். சரிங்களா? இங்க குரூப் 2 எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா கா மார்க்ல 50 பேர் உங்களை தாண்டி போயிருவாங்க. 160.25 அப்படின்னு 160 அப்படின்னா என்னோட எத்தனை பேர் இருப்பான்னு நினைக்கிறீங்க? ஒரு 50 பேர் இருப்பேன் அந்த மார்க். சரியா? 50 பேர் இருப்பேன். உங்களுக்கு அது காலுக்கும் நீங்க இப்ப நீங்க சீரியல் நம்பர் வந்து 165 116102 அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 1160201 அப்படின்னு தான் வரும். உங்களுக்கு முன்னாடி அவ்வளவு பேர் போயிடுவான் அந்த கா மார்க்குக்கு. இப்பதான் ஃபீல் பண்ணீங்க, என்னடா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மார்க் போட்டுக்கலாமா அப்படின்னு. சரியா? சரி, ஓகே. ஸோ அதான் குரூப் ஒன்னோட இதுதான் விஷயம் இது. ஸோ 9 யூனிட் நம்ம பார்த்துட்டோம். இதுதான் டவுட் இருக்கா? சரி, thank you.